Chennai யில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கிறதே நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன். அதுவும்
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கண்ணப்ப நாயனார் செட்டு. கிளேல செஞ்சது, ஸ்டோன் ஃபினிஷ்ல இருக்கு. இது ஸ்டோன் ஃபினிஷ்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தி அவர் மனைவியோட இருக்கிற மாதிரியான ஒரு டால் பாக்குறீங்க. பார்த்துட்டு இருக்கிறது மணவரையோட இருக்க பெண் மாப்பிள்ளை கல்யாண செட்டு. பெண் மாப்பிள்ளை மணவரையில இருக்க மாதிரியும் சொந்த பந்தங்கள் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்ல இந்த கிளே டால்ஸ் இருக்கு. இதுலயே பெரிய சைஸ்ல கல்யாண செட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
இது மாதிரி பொம்மைலாம் களிமண்ணால் உருவாக்க முடியுமா என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ அழகாக, அற்புதமாக, அவ்வளோ டிசைனாக, அவ்வளோ நுணுக்கமாக வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த களிமண்ணால். இந்த Video ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக அற்புதமாக இந்த பொம்மை இருக்குன்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Travel Vijay. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போயிருக்கோன்னா, Chennai யில் இது மாதிரி ஒரு அருமையான ஒரு பிளேஸை நான் பார்க்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா ராயபுரம். ராயபுரம் நம்ம படத்தெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி ஒரு பிளேஸில் ஒரு அழகான ஒரு வீட்டில் இவ்வளோ பொருள், நம்ம பூஜை பொருள் சொல்லுவாங்கள்ல, களிமண்ணால் உருவாக்கின களிமண்ணில் வந்து இவ்வளோ இவ்வளோ விதவிதமாக பண்ணுவாங்கன்ட்டு நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் நம்ம பேக்ரவுண்டில் இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகான சாமிகள், எல்லா சாமியுமே இருக்குது. அது இல்லாமல் நம்ம ராமாயணத்தில் வர்றது, மகாபாரதத்தில் வர சாமி எல்லாமே இங்கே வந்து களிமண்ணால் வந்து செதுக்கியிருக்காங்க. களிமண்ணை அவ்வளோ அழகாக உருவாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் பேப்பர் மெஸ், பேப்பர் மெஸ்ஸால் நான் சொல்கிற வார்த்தையே இல்லை, அவ்வளோ அழகாக. இப்போ நம்ம பார்க்குறவங்க பாருங்கள், எவ்வளோ தத்ரூபமாக வந்து ஏதோ நேரில் பார்க்குற அம்மன் சிலை மாதிரியே உருவாக்கியிருக்காங்க. நம்ம பேக்ரவுண்டில் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் சொல்கிற வார்த்தையில் அவ்வளோ தத்துரூபமாக அந்த பெயிண்ட் நம்ம சொல்லுவாங்களே, அந்த பெயிண்ட் தான் அந்த இம்பார்ட்டன்ட். அந்த பெயிண்ட் வந்து அவ்வளோ நுணுக்கமாக ஒவ்வொரு சிலைக்குமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த களிமண்ணால் உருவாகினது களிமண்ணே நமக்கு தெரியாது. பாருங்கள், அந்த அம்மன் சிலை, இங்கே ஈஸ்வரன், பார்வதி, விநாயகர், முருகர், இது எல்லாமே பார்க்குறோமா. இங்கே பச்சை கிளி, இது அம்மனா, இங்கே அம்மன், இது சிலை, இங்கே எல்லாமே இருக்குது. இதுவே இது எல்லாமே நம்ம எங் எப்படி நம்ம ஆர்டர் பண்ணுறது, எப்படி வாங்குறதுன்னா, இங்கே வந்து நீங்கள் எப்படி இதெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னா, இங்கே வந்து ஆர்டர் பண்ணுறது வந்து எப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பின்னாடி லக்கி பாட். இப்போ வந்து லக்கி பாட் பார்க்குறீங்களா, இதோட அட்ரஸ் பாருங்கள், இதுதான் ராயபுரம், Chennai. அது இல்லாமல் நாம் ப்ளே ஸ்டோரில் போனோங்கன்னா லக்கி பாட் அப்படி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம குரோமில் போயிட்டு அதுவும் பண்ணலாம், டாட் காமில் பண்ணலாம், வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். இது எதுனாலையும் நம்ம இந்த லக்கி பாட்டில் இவ்வளோ வகையாக நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயும் நம்ம ஆர்டர் பண்ணலாம். இந்த ஆர்டர் பண்ணி கொரியர் வந்து உங்களுக்கு வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் கொரியர் வந்து அவ்வளோ நீட்டாக க்ளீனாக உங்களுக்கு பண்ணித்தராங்க. இங்கே பார்த்தீங்களா, மிகப்பெரிய ஒரு கொரியர் ஒரு பொம்மை இருக்குது, அதை கொரியர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கொரியர் ஆல்ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு வேறு ஸ்டேட்டில் எங்கே இருந்தாலும் இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, நம்ம ப்ளே ஸ்டோரு, வெப்சைட்டு, வாட்ஸ்அப்பு, இது எல்லாமே நான் கான்டாக்ட் தரேன். அதில் புக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சது என்ன இங்கே எல்லாமே காட்டுறோம்.
அவங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொம்மை உங்களுக்கு கொரியர் எல்லாமே பண்ணி தருவாங்க. சரிங்களா? களிமண்ணால் உருவாக்கப்பட்ட பேப்பர் மெஸ்ஸால் உருவாக்கப்பட்ட சிலைகளை பற்றி இந்த அக்கா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் Video பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்டோன் ஃபினிஷில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி அவர் மனைவியோட இருக்கிற மாதிரியான ஒரு டால் பார்க்குறீங்க. பக்கத்தில் இருக்கிறது துல்ஜாபூர் பவானி. இந்த டால் வந்து ட்ரிப்ளிகேன் பார்த்த சாரதி தாயார். இவங்க மீனாட்சி அம்மன். இப்போ நீங்கள் பார்க்குறது அர்த்தநாரீஸ்வரர் ஸ்டோன் ஃபினிஷில் இருக்க மாதிரியான ஒரு சிலை பார்க்குறீங்க. பக்கத்தில் இருக்க துர்கை விஷ்ணு துர்கையாக இருக்காங்க. இவங்க ஸ்டோன் ஃபினிஷ் இல்லாமல் பிளாக் ஃபினிஷில் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஸ்டோன் ஃபினிஷில் இருக்க கிளே ஆண்டாள் சிலை தான் பார்க்குறீங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்கிற மாதிரி பெருமாள் உற்சவர் செட்டு. Chennai காளிகாம்பாள் ஸ்டோன் ஃபினிஷ்ல இருக்க மாதிரியான ஒரு செட்டு. ஸ்டோன் ஃபினிஷ் பார்த்தாலே உங்களுக்கு கோவில் கர்ப்ப கிரகத்துல இருக்க மாதிரி ஒரு எஃபெக்ட் வரும்ன்றனால தசாவதாரமும் ஸ்டோன் ஃபினிஷ்ல கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்க பாக்குறது பாண்டுரங்கன் தசாவதாரம். பாண்டுரங்கன் ஸ்டைல்ல தசாவதாரம் எப்படி இருக்குன்றத கிளேல செஞ்சிருக்கோம். கலர் ஃபினிஷ்ல இருக்கு. அதே இது ஸ்டோன் ஃபினிஷ்ல பிளாக் ஃபினிஷ்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த செட்டு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி. இது கிளேல செஞ்ச செட்டு. அதே ராஜகோபால சுவாமி பேப்பர் மேஷ்லயும் நம்ம கிட்ட இருக்காங்க. பின்னாடி பாக்குறது தென்னாங்கூர் ரகுமாயி செட்டு. நடுவுல பாண்டுரங்கனும் சுத்தி எட்டு அஷ்டலட்சுமி டைப்ல ரகுமாயும் இருக்கிற மாதிரியான ஒரு செட்டு. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது பேப்பர் மேஷ்ல இருக்கிற நவ ஹனுமன், ஒன்பது ஹனுமன் இருக்கிறாங்க. இந்த செட்டு பேப்பர் மேஷ்லயும் இருக்கு, நம்மகிட்ட கிளேலையும் அவைலபிளா இருக்கு. மேல இருக்கிறது நவ நரசிம்மர், ஒன்பது நரசிம்மர் இருக்காங்க. இது பேப்பர் மேஷ் செட்ல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நவ நடராஜர், நடராஜரோட ஒன்பது தாண்டவங்களை நவ நடராஜர் செட்டை கிளேல நம்ம பண்ணியிருக்கோம். மேல இருக்கிறது அஷ்ட பைரவர், எட்டு அஷ்ட பைரவர்களும் அவங்கவுங்க வாகனத்தோட இருக்கிற மாதிரி ஒரு செட்டு தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இப்போ நீங்க பாக்குறது பாண்டவர் மாறு வேடம். பாண்டவர்கள் அஞ்சு பேரும் வனவாசம் போனப்ப கடைசி முத கடைசி வருஷம் அவங்க அந்நியாதவாசம் போவாங்க. அதோட செட்டு தான் பாக்குறீங்க. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்யாணம் முடிச்சு சாப்பாடு பந்தி போடுற செட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது தொட்டில் குழந்தை, குழந்தையை தொட்டில்ல போடுற ஃபங்க்ஷன் நடக்கிற செட்டு. இங்கே குழந்தைக்கு மொட்டை எடுத்து காது குத்துற செட்டும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கப்புறமா வர பர்த்டே ஃபங்க்ஷனும் நம்ம ஒரு கிளே டால்ல செட்டப் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் நீராட்டு விழாவை டெபிக்ட் பண்ற மாதிரி கிளேல கிளே டால் செட்டும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த செட் இது விபீஷ்ணர் சரணாகதி செட்டு. ராமர்கிட்ட விபீஷ்ணர் சரணாகதி அடையிறத இந்த ஒரு செட்ல டெபிக்ட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணருக்கு குசேலர் அவல் கொடுத்ததை ஒரு செட்டா நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது சொர்க்கவாசல் செட்டு. சொர்க்கவாசல் திறக்கும் போது பெருமாளை எப்படி நம்ம பாக்குறோமோ அதை ஒரு செட்டா இங்க வச்சிருக்கோம். அடுத்ததா இருக்கிறது ருக்மணி கல்யாணம். கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் கல்யாணம் நடக்கிறத கோபியர்கள் எல்லாருமே இருந்து செய்யற மாதிரியான ஒரு செட்டப் தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது திருநாவுக்கரசர் செட்டு. திருநாவுக்கரசருக்காக மணிக்கதவு திறந்த அந்த பதிகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியான ஒரு செட்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிருஷ்ணா சாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் கிரிக்கெட் விளையாடுறாரு. பேட்ஸ்மேனும் அவர் தான், பவுலரும் அவர் தான், அவர் தான், எல்லா பிளேயருமே அவராகவே இருக்கிற மாதிரியான ஒரு இனோவேட்டிவ் செட்டு. இங்கே நீங்கள் பார்க்குறது கர்ணனோட குரு பக்தி. கர்ணன் வந்து கர்ணன் மடியில் பரசுராமர் படுத்துட்டு இருக்க மாதிரி இந்த கர்ணன் குரு பக்தியை டெபிக்ட் பண்ணுற ஒரு செட்டு. இங்கே விநாயகர் விநாயகருக்காக மூஷிகங்கள்லாம் மியூசிக் வாசிக்கிற மாதிரியும் விநாயகர் டான்ஸ் ஆடுற மாதிரியும் ஒரு செட் இருக்குது. பக்கத்துலேயே உச்சிப்பிள்ளையார் கோவில் தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு செட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. விநாயகர் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, கல்யாண சமையல் சாதம் சாப்பாடுலாம் சாப்பிட்ற மாதிரி விநாயகர் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி செட்டு தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே துளசி பூஜை நடக்குது. பக்கத்துலேயே ஜவ்வு மிட்டாய் விற்கிறாங்க, ஐஸ் வண்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இளநீர் கடையும் நம்மகிட்ட இருக்குது. பின்னாடி குழந்தைங்க நல்லா படிப்பு வரணும்னு சொல்லி விநாயகரை கும்பிடுற மாதிரி தோப்புக்கரணம் போட்டு கும்பிட்ற செட்டும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பேப்பர் மேஷ்ல செஞ்ச ரொம்ப ப்ரீமியமான அம்மன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறீங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வளையல் அம்மன், ஃபுல்லாகவே வளையல் போட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப்பு. இங்கே பார்க்குறது மீனாட்சி அம்மன், இவங்க ஆண்டாள். நீலாயதாட்சி, நாகப்பட்டினம் நீலாயதாட்சி அம்மன் பார்க்குறீங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் பேப்பர் மேஷ்ல நம்மகிட்ட இருக்காங்க. வண்டலூர் பக்கத்தில் இருக்கிற அரைக்காசு அம்மனும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க பேப்பர் மேஷ்ல. அர்த்தநாரீஸ்வரர் பேப்பர் மேஷ்ல ரொம்ப சூப்பரான ஃபினிஷ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்காங்க. ரவிவர்மா பெயிண்டிங்கை பேஸ் பண்ணி வந்த ரொம்ப ஆன்டிக் ஃபினிஷ்ல வர லக்ஷ்மி சரஸ்வதியும் நம்மகிட்ட இருக்காங்க. அன்னபூரணியும் சூப்பராக பேப்பர் மேஷ்ல நம்மகிட்ட அவைலபிளா இருக்காங்க. இங்க துர்க்கை படுத்துட்டு இருக்க மாதிரியும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் அவங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு சாந்தி துர்க்கைன்ற ஒரு செட்டும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. களிமண் மற்றும் பேப்பர் பேஷ் பொம்மைகள் நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. தௌசண்ட் ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பேப்பர் மேஷ்ல செய்யப்பட்ட பெருமாள் ரிலேட்டடான எல்லா டால்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணலீலா கான்செப்ட் பேப்பர் மேஷ்ல ரொம்ப அழகாக பெரிய சைஸில் நம்ம பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு சீனும் இங்கே ஒவ்வொரு சீனும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக பொம்மைகளோட நேர்த்தியோட நம்ம செஞ்சுருக்கோம். கிருஷ்ணலீலா மட்டும் இல்லை, முனிவர்கள், ஞானியர்கள், யோகியர்கள் எல்லாருடைய சிலைகளும் நம்ம லக்கி பாட்டில் அவைலபிளாக இருக்குது. அம்மனில் சின்ன சைஸ்லேருந்து இந்த மாதிரி ரெகுலராக எல்லார் வீட்டும் வாங்குற மாதிரியான நம்ம நம்ம போனால் ஒரு வீட்டு கொலுவுக்கு போனால் கிஃப்ட் பண்ணுற மாதிரியான அம்மன் சிலைகளும் நம்ம லக்கி பாட்டில் அவைலபிளாக இருக்குது. இருக்கிற அஷ்டலக்ஷ்மி, தசாவதாரம், ஆழ்வார்கள் செட்டுன்னு சொல்லி எல்லா செட்ஸுமே நம்ம லக்கி பாட் வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணியும் வாங்கிக்கலாம், வெப்சைட்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.